எங்கள் ரெண்டு பேரும் கவர் பண்ணி அப்படியே அப்படியே வச்சிருங்க.
சரி சரி சரிங்க சார்.
உட்காருங்க. சரி பயசே, அஞ்சு நாளாக நீ பள்ளிக்கூடம் வரல, ஏன் பள்ளிக்கூடம் வரல, என்ன உன்னுடைய விஷயத்த சொல்லு.
எனக்கு ஸ்கூல் பிடிக்கல.
தொன் போஸ்கோ பள்ளிக்கூடம் உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறது ஏன், என்ன காரணம்? யாராவது அடிக்கிறாங்களா?
ஆமாங்க.
ஆ, டைட்டாக இருக்கா? ஹோம்ஒர்க் செய்கிறது, படிக்கிறது அப்படின்னு பொழுதுக்கும் அதான் படிக்கிறதும் அதுவும் ஒரு மாதிரி ரொம்ப நெருக்கடியாக இருக்குதா? ஆ, வேறு என்ன விஷயம்?
பசங்க எல்லாரும் என்னை மட்டும் கேலி பண்ணுறாங்க.
இல்லையே, நீ முன்ன சொன்னியே உன்னை மட்டும் கேலி பண்ணுறாங்கன்னு சொன்னால் நான் மிரட்டி அவங்கள சரி பண்ணிட்டேனே வகுப்பாசிரியருங்கிற முறையில். திரும்பவும் கேலி பண்ணுறாங்களா? நீ ஐயாட்ட சொல்லணுமா இல்லையா? நான் உன்னை வந்து இந்த மாதிரி எந்த ஆசிரியரும் அடிக்கக்கூடாது, பயாசாமலை அவன் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறான், அதனால் அவனை யாரும் பேசக்கூடாது, அவனை யாரும் கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு நான் உன்னை வச்சுட்டு பையன்கிட்ட சொன்னேன்ல. அப்புறம் அதேமாதிரி ஆசிரியர்கள்ட்டையும் சொல்லிவிடுங்க, பயாசாமலை யாரும் அடிக்கக்கூடாது, தட்டி கொடுத்து அவனை என்கரேஜ் பண்ணி வளர்க்கணும், அவனுக்கு அறிவுரை சொல்லணும், மற்றபடி அவனை யாரும் அடிச்சிட போகிறாங்கன்னு நான் சொல்லி உனக்கு சொன்னேன்னா சொல்லியா? அப்போ நீ ஐயாவிட்ட சொல்லணும்ல, இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க ஐயா, இவன் கிண்டல் பண்ணுறான், இல்லை நிவாசோ இல்லை ரஞ்சித்தோ இல்லை குமாரோ யார் கிண்டல் பண்ணுறாங்கன்னு என்கிட்ட நீ சொல்லியிருக்கணும்ல. எதுவுமே சொல்லலை. நீ ஏன் இத்தனை நாள் வரலன்னு தலைமை ஆசிரியர் கேட்குறாரு. அரியலூர் மாவட்டத்திலே சிறந்த பள்ளிக்கூடம் நம்ம தொன் போஸ்கோ மேல்நிலை பள்ளிக்கூடம் தான். வரதராசம்பேட்டையுடைய ஒரு பொக்கிஷம் நம்முடைய தொன் போஸ்கோ பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் ஆரம்பித்து அறுபது ஆண்டுகள் ஆகுது. நம்முடைய அருகாமையில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே, ஏறக்குறைய அரை கிலோமீட்டர் இருக்குமாம்மா, அரை கிலோமீட்டருக்குள்ளே பள்ளிக்கூடம் இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம உடம்பு சரியில்லைன்னா அம்மா வந்து பார்ப்போம். காலையில் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பாடு மட்டும் எடுத்துக்கலாம், அல்லது சத்துணவு சாப்பிட்டுக்கலாம். இடையில உடம்பு சரியில்லைன்னா உடனே அருகாமையில் கொண்டாந்து உன்னை வீட்டில் விடுவாங்க. வெளி பள்ளிக்கூடத்துக்கு போனால் நமக்கு உனக்கு உடம்பு சரியில்லாததுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அங்கே வந்து உன்னை பற்றி பயாஸ் சாமான்னா யார் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இது நம்ம ஊர் பள்ளிக்கூடம். இங்கேருந்து உங்கள் அம்மா கூப்பிட்டாங்கன்னா காதில் விழுற தொலைவில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நம்ம வேறு எங்கே போய் படிக்கிறது சொல்லு? இங்கேருந்து போனோம்னா தத்தூர் அம்மா தூரம் போகணும், அது அரசு பள்ளி, தத்தூருக்கு போகணும். அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் போனோம்னா பாளையங்கோட்டை போகணும். அப்படி இல்லை இந்த பக்கம் போனால் ஸ்ரீகிருஷ்ண காவி சேவுக்கு போகணும். இதுதான் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளிக்கூடம் தொன் போஸ்கோ மேல்நிலை பள்ளிக்கூடம். உலகம் முழுக்க இருக்குது, நூற்றி எழுபத்தி ஒரு நாட்டில் இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நம்ம எங்கே போய் படிக்கிறோம்? நான் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து இதே பள்ளிக்கூடத்தில் திரும்ப வாத்தியாரை வந்து வாத்தியார் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். பயாசாமல் வந்து எயித்து பியில் அஞ்சு நாளாக பள்ளிக்கூடம் வரலன்ன உடனே வகுப்பாசிரியங்கிற முறையில் சரி நான் உன்னை வந்து பார்த்துட்டு போகணும். உங்கள் அம்மாவும் என்னை கூப்பிடல, யாரும் கூப்பிடல. அருகாமையில் வீடு இருக்கு, ஏன் பையன் வரல அப்படின்ட்டு நான் வந்திருக்கிறேன். சரி சொல்லு, இப்போ நம்ம என்ன செய்யலாம்? உனக்கு நான் யாரும் உன்னை கிண்டல் பண்ணாமல், பயாசாமலை யாரும் கிண்டல் பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன். வேறு என்ன உனக்கு பிரச்சனை? பையங்க கிண்டல் பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன். மற்றபடி வேறு ஏதாவது இருக்கா?
வரலாமா பள்ளிக்கூடம்? உன்னை கிண்டல் பண்ணாமல் பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு. உன்னை யாரும் அடிக்காமல் பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு. சரிங்களா? அப்போ நீங்கள் பள்ளிக்கூடம் கண்டிப்பாக நாளைக்கு வரீங்களா? ஆ, நான் எப்படி நம்புறது? நாளைக்கு நான் கண்டிப்பாக பள்ளிக்கூடம் வரேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கள். ப்ராமிஸ் பண்ணுங்கள், நாளைக்கு கண்டிப்பாக பள்ளிக்கூடம் வரேன்னு சொல்லு. சத்தமாக காதில் உள்ள
நாளைக்கு கண்டிப்பாக பள்ளிக்கூடம் வரேன்.
ஃபாதர் ஃபாதர் கேட்கணும்ல, சத்தமாக சொல்லு.
நாளைக்கு கண்டிப்பாக பள்ளிக்கூடம் வரேன்.
இது உறுதி.
ம்.
Very good. அதனால் உன்னை யார் கிண்டல் பண்ணால் நீ என்கிட்ட சொல்லு. ஐயா நான் எங்கேயாவது உன்னை அடிச்சிருக்கேனா? உனக்கு உடம்பு சரியில்லைன்னா அம்மா ஒரு நாள் வீடு தேடி வந்து சொன்னாங்கல்ல, அதுலேருந்து நான் உன்னை ஐயா எப்படி தட்டி கொடுத்து உன்னை அடிக்காமல் நல்லா படிக்கிற, நீ தேர்வு எழுதுனதில் பாஸு, நல்ல மார்க் எடுத்திருக்கிற, நீ இப்போ இங்கே வந்து ஃபெ வீட்டில் உட்காந்துருக்கிறிய. ஃபெயிலாக போனவங்களாம் பள்ளிக்கூடத்தில் வந்து உட்காந்துருக்கான். சொல்ல புரியுதா? ஃபெயிலாக போனவங்களாம் பள்ளிக்கூடத்தில் வந்து உட்காந்துருக்கான். பாஸ் ஆன நீன்னு வீட்டில் உட்காந்துருக்குற. நல்ல மார்க் எடுத்திருக்க, தமிழில் நல்ல மார்க் எடுத்திருக்க, தேர்ச்சி பெற்றிருக்கிற. சரியா? தலைமை ஆசிரியர் ஃபாதர் ஃப்ரான்சிஸ் இவர் என்னை வந்து உங்கள் வீட்டில் உன்னை வந்து பார்த்து பையனை போய் நேராக பாருங்கள், ஏன் பள்ளிக்கூடம் வரலன்னு கேளுங்க, பையனை தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணி இட்டுட்டு வாங்க அப்படின்னு ஃபாதர் ஃப்ரான்சிஸ் இவர் தலைமை ஆசிரியரும் தாளாளர் ஃபாதர் தாமஸ் லூயிஸும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். நான் போய் ஃபாதர்கிட்ட சொல்லுவேன், பையனை பார்த்துருக்கேன் ஃபாதர், இந்த மாதிரி சக மாணவர் கிண்டல் பண்ணதுனால பள்ளிக்கூடம் வரலன்னு பையன் அஞ்சு நாளாக இருந்துட்டான், நான் சொல்லியிருக்கேன் ஃபாதர், கண்டிப்பாக நாளைக்கு பையன் பள்ளிக்கூடம் வரேன்னு என்கிட்ட உறுதி கொடுத்துருக்குறான் அப்படின்னு ஃபாதர்கிட்ட சொல்லுவேன். நீ வந்துட்டுனா உன்னை ஃபாதர் ரொம்ப சந்தோஷப்படுத்தி உன்னை என்கரேஜ் பண்ணுவார். ஒருவேளை நீ வரலன்னா அப்புறம் நான் தலைமை ஆசிரியரோட உங்கள் வீட்டுக்கு வரணும், ஏன் வரல அப்படின்னு ஃபாதர் இட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு வருவேன். ஃபாதரை நம்ம வீட்டுக்கு இம்மா தூரம் இழுத்து வர இழுத்து அலசலாமா, இம்மா தூரம் வர வைக்கலாமா? ஃபாதரை அங்கே பள்ளிக்கூடத்தை பார்க்குறத விட்டுட்டு உன்னை தேடி இங்கே வான்னு நம்ம கூப்பிடலாமா? அப்போ நீ வந்துடணும் நல்ல பிள்ளை. நீ வந்துட்டினா ஃபாதர் இங்கே வர மாட்டாங்க. நீ வரலன்னா கண்டிப்பாக ஃபாதர் இங்கே வருவாங்க. சரி, அப்புறம் அம்மா சொல்கிற பேச்சு கேட்கணும், எதுவும் மிரட்டக்கூடாது, பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. நான் அதை செஞ்சுப்பேன் இதை செஞ்சுப்பேன் அப்படின்னு அம்மாவை விரட்டக்கூடாது. ஏற்கனவே உங்கள் அப்பா இல்லை இல்லையா? நீ சம்பாதிச்சு நல்ல வேலைக்கு போய் கை நிறையா சம்பாதிச்சு அம்மாவை பார்த்துக்கணும். இன்னும் உனக்கு கூட யார்?
மூணு அக்காங்க.
மூணு அக்கா. மூணு அக்கா இருக்குது. நீ ஒரே பையனா?
ஆமாம்.
மூணு அக்காவை பார்த்துக்கிற பொறுப்பு உன் பொறுப்பாச்சே.
ம்.
போச்சுடா டேய், நீ பெரிய ஆளாகி அக்காலாம் நீ தான் பார்த்துக்கணும். வயசானுச்சுன்னா அம்மாவை நீ பார்த்துக்கணும். இப்போ நீ பள்ளிக்கூடம் வரலன்னா யார் பார்த்துக்கிறது? நீ கை நிறைய சம்பாதிச்சாதானே உங்கள் அம்மாவை பார்த்துக்கலாம்.
ஆமாம்.
சரியா? உன்னை நான் நம்பலாமா?
ஆ.
பய பயாசாமுவேல் அவங்க வீட்டுக்கு நான் வந்து சொல்லியிருக்கிறேன், நேராக தம்பியை பார்த்து பேசியிருக்கிறேன். அதனால் ஒத்துக்கிட்டான், வரேன் இருக்கான். நான் போய் பார்த்து சொல்லிட்டு போவேன் வீட்டுக்கு. பாரு, நான் எங்கள் வீட்டுக்கே போகல. எனக்கு சின்ன பிள்ளைங்க, எனக்கு ஏழாவது படிக்கிற பாப்பா இருக்குது, பதினோராவது படிக்கிற பாப்பா இருக்குது. நான் போய் அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும். நான் இன்றைக்கி போகல. பயாசாமுல நாளைக்கு பள்ளிக்கூடம் வர சொல்லணுன்ட்டு அதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு பயாசாமுல் வீட்டுக்கு வந்திருக்கேன். சரிங்களா? நீங்கள் வர்றது நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வர்றது உங்களுக்கு மட்டும் நல்லதில்லை, அம்மாவுக்கு நல்லது, வகுப்பாசிரியர் எனக்கு ஒரு நல்லது, என் பையன் திரும்ப பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டான்னு தலைமை ஆசிரியருக்கு ஒரு நல்லது. சொல்ல புரியுங்களா? நாளைக்கு ஒரு காலத்தில் நீ பெரிய ஆளாகி ஒரு கலெக்டராக, ஒரு டாக்டராக, அல்ல ஒரு இன்ஜினியராக ஒரு நல்ல இடத்துல இருக்கும்போது சார்லஸ் ஐயாவை நினச்சி பார்ப்ப. ஐயா அன்றைக்கி என்னை வீடு தேடி வந்து கூப்பிட்டதுனால நான் படித்து இன்றைக்கி வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னுடைய வகுப்பாசிரியர் சார்லஸ் ஐயா, என்னுடைய தலைமை ஆசிரியர் அருள் திரு பிரான்சிவர் ஃபாதரு, என்னுடைய தாளாளர் அருள் திரு தாமஸ் லூயிஸ்ன்னு. அவங்க ஒன் அவங்கள நீ நாளைக்கு பெருமைப்படுத்தணும். நம்ம பள்ளியோட ஸ்டேஜில் வந்து ஏறி ஒரு பெரிய ஆளாக நல்ல பொசிஷனுக்கு போகணும், நல்ல வேலைக்கு போகணும்.
இவன் ஸ்பீச்சாளர் சார் சார் இவன் தமிழில் நல்லா பேசுவான்.
ஆ நல்ல நீ ஒரு, அப்புறம் அம்மா சொல்கிறாங்க, தமிழில் நீ ஒரு பெரிய பேச்சாளருங்கிறாங்க.
பேச்சாளர்.
ஐயாவை நீ மதிக்கிறதா இருந்தால் நாளைக்கு பள்ளிக்கூடம் வரணும். வந்துடுவியா? ராஜா மாதிரி கிளம்பி வர்றாங்க. நீ என்னடா எம்மா அழகாக இருக்கிற, எப்படி படிக்கிற, நல்லா ஹேண்ட்ஸமாக இருந்துக்கிட்டு ஒரு நல்ல பையன் படிப்பு இல்லைன்னா உன்னை யார் மதிப்பா? அதனால் ஐயாவுக்காக, அம்மாவுக்காக, தலைமை ஆசிரியருக்காக, தாளாளர் தந்தைக்காக நீங்கள் நாளைக்கு பள்ளிக்கூடம் வரீங்க. நான் போய் ஃபாதர்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். சரிங்களா? கண்டிப்பாக வருவீங்களா? சத்தமாக சொல்லு, ஏமாற்ற மாட்டியா?
வருவாங்க ஐயா. ஏமாத்த.
Very good, thank you. ஆ இருக்கட்டும், இருக்கட்டும்மா, இருக்கட்டும்மா.